Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வேண்டுதல் பிரார்த்தனைகள் உண்டான பலன்கள் என்ன, அதனுடைய வழிபாடு முறைகள் என்ன, அதை பற்றி தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது பால்க்குடம் paalkavadi எடுத்து வேண்டுதல் பிரார்த்தனை செய்வதை பற்றி விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்து கொண்டு சொல்லுங்கள். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா மகா கலன். ஓம் காளியாசாய வித்மகே மசான வாசின தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். உபாசன மகாவரங்க. ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னும் உபாசனம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பினும் தன்னோ தேவி பிரச்சோதயாத். paalkavadi எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, பால் சம்பந்தப்பட்ட வேண்டுதல். ஆன்மீகத்திலே பசுவின் பால், பசுபால் தான் சொல்லுவாங்க. எருமைப்பால் இதுக்கு விதிவிலக்கு. பூஜையில் வைப்பது, நைவேத்தியம் வைப்பது, இறை மூர்த்தங்களுக்கு அபிஷேகம் செய்யப்படும் பால் எல்லாமே பசுவின் பால் தான். அந்த பசும் பாலை அந்த பசுவுடைய உடலில் தான் எல்லா தெய்வங்களும் குடிகொண்டிருக்குன்னு சொல்லப்படுகிறது. கோமாதா என்ற அந்த பசுவின் உடம்பிலே. அந்த வகையிலே பார்க்கும்போது அந்த பாலுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. அதனால்தான் அந்த பாலை இறைமூர்த்தங்களுக்கு அபிஷேகம் செய்வது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. பால் அபிஷேகம் செய்தால் ஆயுள் வளரும், ஆயுள் தீர்க்கமாகும். அது எப்படிங்க நம்மளுக்கு விதிக்கப்பட்ட ஆயுள் தானே இருக்கு? அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது எல்லாமே முழுமையாக ஆன்மீகத்தில் வந்தவர்களுக்கு, முழுமையான ஈடுபாடு உள்ளவர்களுக்கு தான் தெரியும். நமக்கு விதிக்கப்பட்ட ஆயுளை விட நீட்டிக்கும் உரிமை, நீட்டிக்கும் அந்த சக்தி இறை சக்திக்கு மட்டுமே உண்டு. நீங்கள் அந்த காலத்துல படிச்சிருப்பீங்க, மார்க்கண்டேயனுக்கு என்றும் 16 என்று சிவன் வரம் கொடுத்தார். அந்த கதை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த காலம் வரும்போது யமதர்மன் வரும்போது யமதர்மனை காலால் எட்டி உதைத்து யமனின் கையில் இருந்த பாசக்கயிறு அந்த தண்டத்தை வாங்கி கொண்டார். அப்புறமாக யமதர்மன் தன்னுடைய தவறை உணர்ந்து, இது நடந்தது திருக்கடையூர் என்ற இடத்துல. அங்கதான் இப்போ திருக்கடையூர் அபிராமி அம்மன் சமேத அந்த ஈஸ்வரன் இருக்கிறார், அமிர்தகடேஸ்வரர். அதன் பிறகு அவர் சென்னையிலே இருக்கக்கூடிய தண்டீஸ்வரர் என்ற ஆலயத்துக்கு வந்து அந்த தண்டத்தையும் பாசக்கரையும் விரதம் இருந்து சிவனுடைய வழிபாடு செய்து பெற்றுக்கொண்டார் என்பது ஐதீகம். இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு.
சிவபுராணத்திலே. அப்படி பார்க்கும் பொழுது இந்த பாலுக்கு வந்து அவ்வளோ சக்தி உண்டு. பால் அபிஷேகம் செய்தாலும் ஆயுள் வளரும், ஆயுள் தீர்க்கமாகும், கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும், வயசு எக்ஸ்டெண்ட் ஆகும். இதுதான். அதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. சரி, அதே பாலை கொண்டு காவடி எடுத்து, அந்த காவடி எடுத்து கூட என்ன, அந்த பெரும்பாலும் முருகருக்கு தானே காவடி எடுப்பாங்க, paalkavadi. அதை எடுத்து போய் முருகருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ முருகர் யார்? சிவனுடைய சுரூபம் தானே. சிவனும் சக்தியும் சேர்ந்த அம்சம் தான் முருகர். அப்போ முருகருக்கு அந்த paalkavadi எடுத்துட்டு போய் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ அதனால ஆயுள் வளரும். பால்க்குடம் எடுப்பாங்க. பால்க்குடம் பெரும்பாலும் அம்மன் கோயிலுக்கு தான் எடுப்பாங்க. எல்லா கோயிலும் எல்லா இறை மூர்த்தங்களும் பால்க்குடம் எடுக்கலாம். இருந்தாலும் முதன்மையாக அம்மன் கோயிலில் தான் இது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அப்போ பால்க்குடம் எடுத்து பெரும்பாலும் பெண்கள் தான் எடுப்பாங்க, ஆண்களும் எடுக்கலாம், தவறில்லை. அப்போ பால்க்குடம் எடுத்துன்னு போயிட்டு விரதம் இருந்து பால்க்குடம் எடுத்து அந்த பாலை கொண்டு போய் அம்மனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். இதெல்லாமே அபிஷேகம் செய்யக்கூடிய பொருளாக தான் அந்த பால் வழங்கப்படுகிறது. அப்போ பால் அபிஷேகம் பண்ணும்போது ஆயுள் வளரும். அப்போ இதுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, இந்த பால் குடம் எடுத்து சென்றாலும் paalkavadi எடுத்து சென்றாலும் பால் அபிஷேகம் செய்தாலும் ஆயுள் வளரும் என்பது நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். அப்போது நம்ம ஜாதகத்தில் ஆபத்து விபத்து கண்டம் இருந்தால் அப்போ இந்த மாதிரி பால் குடம் எடுத்து போகலாம், paalkavadi எடுக்கலாம், பால் அபிஷேகம் பண்ணலாம், இதெல்லாம் செய்யலாம். இதற்கு மட்டும் இல்லை, நம்ம உடலிலே கோளாறு இருந்தாலும் சரி செய்ய முடியாமல் போனாலும் நீண்ட நாட்கள் நோய்வாய்ப்படுத்திருக்கிறவர்கள் கூட இது மாதிரி அவருக்கு மூலியமா அவங்க பேரை சொல்லி ஒருத்தர் வேற ஒருத்தர் எடுத்துட்டு போய் பண்ணிட்டு வரலாம். எடுத்துட்டு வந்துட்டு அந்த பாலை கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் நிறைய விஷயம் நடந்திருக்கு. இப்பெல்லாம் யாரும் அது மாதிரி பண்ண மாட்டாங்க, ஏனோ தானோன்னு இருக்காங்க. முழு பாலையும் அங்கே கொட்ட விட அங்கே என்ன பண்ணுவாங்க, கோயிலில் இருக்கவங்க பாலை ஊற்றி விட்டு கொஞ்சம் பாலை அந்த பால் குடத்துல ஊற்றி கொடுப்பாங்க. அதை வீட்டுக்கு எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் கொடுக்கணும். அதான் முறை. இது மாதிரி நடக்கும். இது இல்லாமல் நடக்காத பிரச்சனை ரொம்ப நாள் தடங்களா பிரச்சனை இருக்கும், அதுவும் நடக்கும். அதுக்கு தான் இந்த பால் குடம், paalkavadi, பால் அபிஷேகம் இது மாதிரிலாம் செய்யப்படுது. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். எந்த ஒரு வேண்டுதலையும் பிரார்த்தனையும் வழிபாடும் புரிந்து கொண்டு செய்தால் கண்டிப்பாக நமக்கு அந்த பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். இதுதான் உண்மை. அப்போ இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. எல்லா மூர்த்தங்களும் இறை மூர்த்தங்களும் செய்யலாம். நம்ம இந்து மதத்தில் தான் ஆயிரக்கணக்கான நிறைய தெய்வங்கள், அவதார தெய்வங்கள், அவதாரங்கள் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. இறைசக்தி ஒன்று தான், அதனுடைய அவதாரங்கள் தான் வேறு வேறு. அதே போல நீங்கள் புரிஞ்சுக்கணும். என் சாமி தான் பெருசு, உன் சாமி தான் பெருசு அப்படிலாம் கிடையாது. எல்லா சாமியும் ஒன்று தான், ஒரே சாமி. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு மூர்த்தங்களுக்கும் ஒவ்வொரு அவதார நோக்கத்துக்கும் பிறந்தது, அதுக்குண்டான சக்திகள், அது வழிபட்ட என்ன பிரச்சனை தீரும் அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு. இதை புரிஞ்சிட்டவங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. அதனால இந்த மாதிரி நீங்கள் paalkavadi, பால்க்குடம் எடுத்து வந்து வேண்டுதல் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன இந்த பலன்கள் கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் இதை முறையாக பயன்படுத்த வேண்டும். விரதம் இருந்து பயன்படுத்த வேண்டும். அந்த விரத நாட்களிலே குறைந்தது 11 நாட்கள் விரதம் இருக்கலாம், அல்லது 48 நாட்கள் இருக்கலாம். இது மாதிரி இருந்து வரலாம். அந்த விரத நாட்களில் தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது, தாம்பத்திய சேர்க்கக்கூடாது கணவன் மனைவி இருந்தால். அது இல்லாமல் கெட்ட பழக்கங்கள் ஈடுபடக்கூடாது. இதெல்லாமே பண்ணணும். இது மாதிரிலாம் இருந்தால் தான் விரத நாட்கள் எல்லாமே இதெல்லாம் கடைப்பிடிச்சு வரணும். அப்போ தான் அந்த விரதம் முழுமையாக பூர்த்தி அடையும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை பலித்து உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.